வேலை செஞ்சுருக்குது. அது என்னமோ banknifty நீங்கள் எக்ஸ்பைரினால வேலை செய்யலை போல். ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் லோக்கே வந்திருக்கிறான் பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் லோலேருந்து எங்கே போயிருக்கிறான்? ப்ரீவியஸ் ஹைக்கே போயிட்டான். இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகி இன்னும் இது ஹை இங்கே தான் இருக்குது. நான் இன்னும் இது ஹையிலேருந்து கொஞ்சம் எதனாச்சும் வந்து ரிஜெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவன் வந்து கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போயிட்டு கீழே வந்து நேராக போய் இந்த இடத்த டச் பண்ணிட்டான். ப்ரீவியஸ் ஹை தாராளமாக இதை நீங்கள் செல் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரே ஜம்ப்பாக வந்து மேலே போகிறான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போகக்கூடாது ப்ரைஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிருந்தான்னா பரவாயில்ல. ஒரே முட்டை மேலே போனான்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டை இங்கே பை பண்ணவன் நிறைய பேர் வந்து இங்கே வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண தான் செய்வான். புதுசாக செல்லர்ஸ் இந்த இடத்துல ஆட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவன் கீழே வந்துடுவான், நடக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒருவேளை நீங்கள் செல் எடுத்திருந்தீங்கன்னா 11:30க்கு எங்கேருந்து கீழே வந்திருக்கான்? 2:30க்கு தான் மேலேருந்து கீழே வர ஆரம்பிச்சிருக்கான். 12:30, 1:30, 2:30, 3 மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைனா புக் பண்ணிட்டு போயிடலாம், ப்ராஃபிட்டை புக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டைம் வந்தானா திரும்ப செல் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் டைம் திரும்ப, நெக்ஸ்ட் டைம் திரும்ப, இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இவ்வளோதான். ஸோ எப்போவுமே பை செல் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் முடிவுகளை வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து எடுக்க பாருங்கள். போதும், இங்கேருந்து போகிறான், இவ்வளோ தூரம் போகிறான், 5000 ரூபா ப்ராஃபிட் காட்டுறான் அப்படின்னா போதும் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் போக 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 எக்ஸ்பீரியன்ஸ் வர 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 நீங்கள் இந்த மாதிரி டார்கெட்டுக்கெலாம் வந்து வெயிட் பண்ணலாம்.